அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு மங்களங்கள். புத்தாண்டு புலர்ந்து விட்டது. இந்த புதிய ஆண்டு புனித ஆண்டாக, புகழ்ச்சிக்குரிய ஆண்டாக, புரட்சி மிகுந்த ஆண்டாக இருக்க வேண்டும் என்று விரும்பி அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டுக்கான பயணம் இருக்கும் நிலையிலிருந்து இருக்க வேண்டிய நிலைக்கு செல்லும் ஒரு பயணமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இருக்கும் நிலையிலிருந்து இருக்க வேண்டிய நிலைக்கு, from the real to the ideal அப்படி சொல்கிறோம். இருக்க வேண்டிய நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, எவ்வுயிர்க்கும் செந்தொன்மை பூண்டு ஒழுகும் நிலை, எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்து அன்பு செய்து வாழ்கின்ற ஒரு நிலை உருவாக வேண்டும். உலகம் ஓர் இன்பக் கேணியாக வேண்டும். அதுதான் இருக்க வேண்டிய நிலை. அப்படி இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் உறவுகள் சங்கமிக்க வேண்டும். உறவுகள் சங்கமிக்க வேண்டும். இந்த உறவுகளை நான்கு நிலையில் பார்க்கின்ற பொழுது, மதங்களை கடந்த இறை உறவு, மனித நேயத்தை மையமாக கொண்ட உறவு, அதாவது மதம், ஜாதி, மொழி, தேசியம் போன்றவற்றை கடந்து மனித நேயத்தில் சங்கமிக்கின்ற ஒரு உறவு, மனித மனித உறவு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை போன்றவற்றோடு நம்மை ஐக்கியப்படுத்துகின்ற இயற்கையோடு இணைந்த உறவு, இயற்கை உறவு. நான்காவதாக என்னோடு நான் கொள்ளுகின்ற உறவு, அதாவது மாசு மறுமற்றவனாக நான் இருப்பது போல் என்னை ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலை. நான் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் வாழ்வதும், நான் இருப்பது போல என்னை ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையும், இந்த நான்கு உறவுகளும் சங்கமிக்கின்ற பொழுது அங்கே ஒரு புதிய உலகம், புதிய வானம், புதிய பூமி உருவாகும் என்பது உறுதியாக சொல்லப்படலாம். எனவே நம்முடைய வாழ்க்கை இந்த ஆண்டு உறவுகளை உருவாக்கும் ஆண்டு. நான்கு வகையான உறவுகள்: இறை உறவு, மனித மனித உறவு, மனித இயற்கை உறவு, மனிதர் தனக்கொள்கின்ற கொள்கின்ற உறவு ஆகிய நான்கு உறவுகளின் சங்கமம் ஆக இருப்பது முக்கியம். இது இருக்க வேண்டிய நிலை. ஆனால் இப்பொழுது இருக்கும் நிலை என்ன? இருக்கும் நிலையிலிருந்து இருக்க வேண்டிய நிலைக்கு செல்ல வேண்டும். இருக்கும் நிலை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, மதவெறியால் பாதிக்கப்படுகின்ற மக்கள் ஏராளம். மதங்களுக்குள் போராட்டம், மதங்களை மையமாக வைத்து மனிதனை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு உலகம். உலகத்தில் பார்க்கின்ற பொழுது அதிகமான மக்கள் கொல்லப்படுவது மதவெறியால். மத நெறியை விட்டுவிட்டு மத வெறிக்கு வந்து விட்டார்கள். எனவே மதங்கள் என்ற பெயரிலே, மதங்கள் மனிதனுக்காக உள்ளது, மனிதன் மதத்துக்காக அல்ல. ஆனால் மதத்துக்காக மனிதனை கொல்லுகின்ற இந்த மத வெறியானது அடங்க வேண்டும், அது நிறுத்தப்பட வேண்டும் என்பது முக்கியம். இது அமைப்பு ரீதியாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது மதவெறி. இன்னொன்று ஜாதி வரி, இன்னொரு அமைப்பு. ஜாதி என்பது உண்மையானதல்ல, அது ஒரு போலியான ஒன்று, ஒரு மாய்கை. கடற்கரையில் நின்று கொண்டு கடலை பார்க்கின்ற பொழுது மேகம் கடலை தொட்ட மாதிரியாக தெரியும். ஆனால் உண்மையா? ஒரு மாய்கை. இதுபோலதான் ஜாதி என்ற ஒரு மாய்கைக்குள் மக்கள் அகப்பட்டு ஜாதியின் பெயரால் பிற மனிதர்களை புறக்கணிக்கின்ற, ஓரங்கட்டுகின்ற, ஒதுக்கி வைக்கின்ற, சித்திரவதை செய்கின்ற, கொல்லுகின்ற, பள்ளிக்கூடங்கள் மாணவர்கள் கூட அடிபட்டு சாகின்ற நிலைக்கு வந்திருக்கிறது ஜாதி. இந்த ஜாதி வரி அடக்கப்பட வேண்டும், முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பது முக்கியம். மூன்றாவதாக மொழி வரி. இது இன்னொரு அமைப்பு. மொழியின் பெயரால் பல்வேறுபட்ட மக்கள் வாழ்கின்ற உலகத்தில் மொழியின் பெயரால் ஒருவரை ஒருவர் புறக்கணித்து ஓரங்கட்டி நசுக்கி சின்னாபின்னமாக்குகின்ற ஒரு நிலையும் இருப்பதை பார்க்கிறோம். இந்த மொழியின் பெயரால் இருக்கின்ற பிரச்சனை காரணமாக மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொடுமை, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. நான்காவதாக பார்க்கின்ற பொழுது தேசிய வரி. தேசியம் என்று நாட்டுப்பற்றுன்னு சொல்கிறோமே, இந்த தேசியம் என்ற ஒரு நிலையானது, தேசிய பற்று என்ற நிலையானது வெறியாக மாறி ஒரு நாட்டு மனிதன் இன்னொரு நாட்டு மனிதனை வெறுக்கின்ற நிலை. இந்தியா பாகிஸ்தான் என்று வைத்துக் கொண்டால் இந்தியர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இணைஞ்சு போக முடியல. காரணம், இது இந்தியா, அது பாகிஸ்தான் என்கிற தேசிய நிலை. இந்த நிலையும் மனித நேயத்துக்கு ஒவ்வாதது. உலகமெல்லாம் ஒரே உலகம், எல்லா உலக மக்களும், உலகில் வாழ்கிற எல்லா மக்களும் ஒன்றாக வாழ வேண்டும். அதாவது இன்பக்கேணியாக உலகம் இன்பக்கேணியாக வேண்டும் என்றால், எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுக வேண்டிய நிலை வர வேண்டும் என்றால் இந்த தேசிய வரியும் அடங்க வேண்டும். பாஸ்போர்ட் விசா இல்லாத ஒரு உலகம் உருவானால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த நாடுகளுடைய அமைப்பு எல்கைகள் எல்லாம் நிர்வாக அமைப்புக்காக உருவாக்கப்பட்டவை. மனிதனை வெறுப்பதற்கு எந்த மனிதனையும் யாரும் வெறுக்க எந்த உரிமையும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு புதிய உலகம், புதிய வானம், புதிய பூமி உருவாக வேண்டும். சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் எல்லாருக்கும் எல்லாரும் சொந்தம்.
எல்லாருக்கும் எல்லாம் சொந்தம், எந்நாட்டவரும் எந்நாட்டவரே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மனப்பக்குவத்தோடு எல்லாரும் இந்த ஆண்டு முழுவதும் ஒருமித்து வாழ, உறவாடி வாழ, மகிழ்ச்சியோடு இன்பத்தோடு வாழ கடவுள் அருள வேண்டும் என்று வேண்டுகிறேன். நாம் எல்லோரும் இந்த புதிய ஆண்டை புனித ஆண்டாக, புகழ்ச்சிக்குரிய ஆண்டாக, புரட்சி மிகுந்த ஆண்டாக, உறவின் சங்கம ஆண்டாக கொண்டாட அனைவரையும் வாழ்த்துகிறேன். வணக்கம்.